வாழ்த்துக்கள் என் பிள்ளைகளே. நான் கோவிலுக்குள்ளிருந்து விநாயகர் தான் பேசுகிறேன். என்னுடைய பிள்ளைகள் ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்து கொள்வதுதான் எனக்கு மிகவும் பிடிக்கும். அப்படி செய்பவர்களுக்கு நான் அனைத்து வளங்களையும் தருவேன். உங்களுக்கு எது வேண்டுமோ அதையே பிறர்க்கும் கொடுங்கள். அது மீண்டும் பெரிதாக உங்களுக்கு கிடைக்கும். விநாயகர் சதுர்த்தி சிறக்கட்டும், வெற்றி நமதே. வாழ்த்துக்கள் என் பிள்ளைகளே. நான் கோவிலுக்குள்ளிருந்து விநாயகர் தான் பேசுகிறேன். என்னுடைய பிள்ளைகள் ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்து கொள்வதுதான் எனக்கு மிகவும் பிடிக்கும். அப்படி செய்பவர்களுக்கு நான் அனைத்து வளங்களையும் தருவேன். உங்களுக்கு எது வேண்டுமோ அதையே பிறர்க்கும் கொடுங்கள். அது மீண்டும் பெரிதாக உங்களுக்கு கிடைக்கும். விநாயகர் சதுர்த்தி சிறக்கட்டும், வெற்றி நமதே. வாழ்த்துக்கள் என் பிள்ளைகளே. நான் கோவிலுக்குள்ளிருந்து விநாயகர் தான் பேசுகிறேன். என்னுடைய பிள்ளைகள் ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்து கொள்வதுதான் எனக்கு மிகவும் பிடிக்கும். அப்படி செய்பவர்களுக்கு நான் அனைத்து வளங்களையும் தருவேன். உங்களுக்கு எது வேண்டுமோ